ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இந்திய தேசம் தமிழ்நாட்டில் துறையூர் மண்ணில் ஏழாம் படை வீடாம் ஓங்காரக்குடிலில் காகபுஜண்ட மகரிஷியின் மண்டபத்தில் ஜீவ சமாதி நிலை கொண்ட ஆறுமுக அரங்கமகான் சமாதி நிலை குறித்தும் இவை தடத்தின் பெருமை குறித்தும் மகான் சுப்பிரமணிய பெருமான் அருளாசி நூலிலிருந்து ஆசி விளக்கம். மகான் ஆறுமுக பெருமான் அருளிய ஆசி அறிவுரை நூல் 20/8/2024. மாதவராஜனே அரங்கா வாழ்க வாழ்க. மண்ணுலகம் காக்கும் வகை வந்த பூதளத்தில் கலியுக ஞானியே தேசிகனே வாழ்க வாழ்க. புண்ணியமே உலகோருக்கு சித்தி முத்தி என என வழிகாட்டி ஜீவ தயவே சிறந்த மார்க்கமென சித்திக்கு அருளிய அரங்கனே உந்தன் ஜீவ சமாதி நிலை குறித்து ஆறுமுக பெருமான் யானும் ஆற்றல் பட ஆசிதன இதுகாலம் குரோதி ஆண்டு ஆவணி திங்களில் உரைப்பேன் வகைப்பட எந்தன் சொரூபன் நீ, வல்லமை மிக்க என் அவதாரமும் நீ, கந்தவேலன் யான் கனிவோடு ஏற்றுக்கொண்ட கலியுகத்தின் சிறந்த ஞானி நீ. ஞானி உன் திருவடி பற்றி ஞானமதில் எண்ணிலா கோடி ஞானியர்கள் கலியுகத்தில் உருவாகுவார் என்பதும் உண்மை. உண்மைப்பட சன்மார்க்கத்தை உலகுக்கு வள்ளல் பெருமானுக்கு பின்னே வல்லமைப்பட கலியுகத்தில் நிலைநாட்டி வையகமெங்கும் உலகோர் சன்மார்க்கத்திற்கு திரும்ப தனிப்பெரும் கருணையோடு வழிவகை செய்த தவசி நீ. தவசி உன் ஜீவ சமாதி என்பது தரணியில் மற்ற உலகோருக்கெல்லாம் ஜீவ சமாதி என்றால் ஜீவன் ஆற்றலோடு இருக்கும் காலமே ஜீவதடத்தில் நாட்களை குறித்து முன்வைத்து அன்பர்கள் சூழ தடத்தில் தன்னை மூடி மறைத்து தக்கபடி பின்னே வெளிப்படும் காலம் என்ற அன்பர்களுக்கு அன்பர்களிடையே தனி பெரும் ஒரு கருத்து உருவாகி அதன் வழி நிலைகள் உள்ளது. ஆனால் அரங்கன் நீ ஆறுமுகன் யான் முடிவு செய்த ஞானி அன்னதனால் அப்பனே அளவிலா ரகசியமாக அருளாசியாக அரங்கன் உமக்கு பல்வேறு மகா சக்திகளையும் சூட்சமங்களையும் நூல் வழியாகவும் அரங்கன் உன்னோடு சூட்சமமாகவும் வழிநடத்தி வந்த வண்ணம் வண்ணமுடன் அரங்கனுக்கு ஜீவ சமாதி என்பது வடிவேலன் யான் உருவாக்கியது. சிந்தைப்பட பூச மீனில் சித்தியான அரங்கன் நீ விந்தைப்பட இந்த கலியுகத்தில் விளம்பிடுவேன் எவருக்கும் கிட்டாத ஜீவ முக்தி நிலை, ஜீவ சமாதி நிலை. இந்த ஜீவ சமாதி என்பது இந்த கலியுகத்தில் எவருக்கும் கிட்டாத ஒரு பெரும் பாக்கிய நிலை. அன்னதனால்தான் அரங்கன் உன் சுவாசங்கள் அத்தனையும் அருட்ஜோதியாக சரவண ஜோதியாக ஜோதியின் மகா வடிவாக வெளிக்கொணர்ந்து ஆறுமுகன் யான் ஜோதி சொரூபில் உன்னை உன் தொண்டர்கள் இன்னும் என்றும் காணும் வண்ணம் சக்தியாக வெளிப்படுத்தி உள்ளேன். உள்ளபடி ஓங்கார குடிலின் புஜண்ட மகரிஷி மண்டபத்தில் உள்ள ஆறுமுக அரங்கன் உன் ஜீவதடத்தை எவர் கண்டு சேவிக்கின்றாரோ அக்கணமே அவர்களுக்கு அரங்கன் உன்னை நேரிடை கண்டு வரம் பெற்ற சக்தி கிட்டும். சூட்சமத்தில் உன்னை காண சுத்த நெறி வழி சத்தியவானாய் இருக்கின்ற சீடர்களுக்கே அனுமதியும் வாய்ப்பும் உண்டு. அந்த கதி அடைகின்ற வண்ணம் இவர்களும் அரங்கன் உன் ஜோதியில் பிம்ம வடிவில் காண முடியாது. காணாத மாந்தர்களெல்லாம் திகைத்து நிற்பர். காணுகின்றவர்கள் ரகசியத்தை சொல்ல முடியாது. ஞானவான்களாக தேற்றவும் மாற்றவும் அரங்கன் உமக்கே முடியும். அந்த வாய்ப்பை ஆறுமுகன் உன்னுள் தந்துள்ளேன். உள்ளபடி அன்னதனால் உலகுக்கு எங்கும் இல்லாத மகா சக்தி பொருந்திய ஜீவதடம் அரங்கன் உன் தடம். அன்னதனால் இந்த மகிமை அறிந்து உணர்ந்து அரங்கன் உன் தடத்தை சேவிக்கவே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அன்னதனால் சீடர் பெருமக்கள் எந்த சூழலிலும் சலனமோ விசனமோ ஐயம் கொள்ளாத வண்ணம் அரங்கன் தடத்தை அணிவகுத்து அலங்கரித்து தொடர்ந்து வணங்கி வந்தால் போதும். இருநேர ஜோதி பூஜை வழிபாடு அரங்கனுக்கு ஆற்றல் மிகுதி சக்தி கூட்டி அரங்கன் தொண்டர்களுக்கு பல ரகசியத்தை வெளிப்படுத்தும். சூட்சமத்தை அறிந்தவர்கள் இரு வேலையல்ல சூழ வேலையாகவும் மாற்றி ரகசியமாக வணங்க முடியும். இப்படி அற்புதங்கள் நிறைந்த இந்த தடம் உலகே ஒரு நாள் அறியப்பட்டு ஏற்கப்பட்டு உலகுக்கே மாற்றம் தரும் ஒளி தடமாகவும் ஜீவ சமாதி தடமாகவும் ஆக்கம் கூடும். கூடவே இதுகாலம் எந்த இடத்தில் நூல் முன் அமர்ந்து கேட்கும் என் அரங்கமகானின் தொண்டர் பெருமக்களெல்லாம் அரங்கனுக்கு பரிபூரண பிறவி தொடர்புள்ள தொண்டர் பெருமக்களாகும். அன்னதனால் தொண்டர் முதலில் அரங்கனின் ஜீவதடத்தை தொடர்ந்து வணங்கி தொடர் பூஜை செய்து கொண்டு வர வர உலகோருக்கு இந்த ரகசியம் உணர்த்தப்படும். அவர்களும் உணர்ந்து அதன் வழி பரிபூரணமாய் கலந்து ஆற்றல் பட சன்மார்க்க நெறி வழி அரங்கன் வகுத்த ஞான மார்க்கம், ஞானயுக மாற்றம், ஞான லோகம், ஞான ஆட்சி காலம் அத்துணைக்கும் வழிவகை செய்யும். அன்னதனால் அன்பர் பெருமக்களே, இவை தடம்.
விசேடத்திற்குரிய தடமாகும். மகா சக்தி பொருந்தியது. என் அன்பர்கள் தொடர்ந்து கண்டு வணங்கினால் போதும். ஆற்றல் பட இந்த தடத்தில் அரங்கனுக்கு உண்டான விசேட நட்சத்திர காலமான பூசம், ஆயில்யம், மகம், இதனோடு முழுமதி வாராந்திர குரு வாரங்கள் எல்லாம் இந்த ஜீவ தடத்தில் பேராற்றல் வெளிப்படும். இந்த காலங்களில் வணங்கும் அன்பர்களுக்கு வேண்டுகின்ற வரம் கட்டாயம் பூர்த்தி ஆகும். நேர்த்தியாய் அன்னதனால் மனம் ஒடுங்கி தொண்டர் பெருமக்கள் மனம் உருகி வணங்கினால் போதும். நினைத்ததை நிறைவேற்றும் சக்தி இந்த ஜீவ சமாதி தடத்திற்கு உண்டு உண்டு. ஆறுமுகன் யான் சொன்ன சூட்சம அருளாசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். கலியுக ஞானியான மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளின் ஜீவ ஒளி தடமான ஜீவ மகா சமாதி குறித்து உலக ஞான தலைவன் மகான் முருகப்பெருமானின் ஆசி விளக்கா நூலின் சாரம். புண்ணியம் ஒன்றே மனிதருக்கு சித்தியை தரவல்லது என்று உலகோருக்கு உபதேசித்த மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் உலக ஞான தலைவன் மகான் முருகப்பெருமானின் கட்டளைக்கு அடிபணிந்து உலக மக்களின் நன்மைக்காக கடுமையான தவத்தினை மேற்கொண்டவராவார். மகான் முருகப்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்து கொடுத்த சன்மார்க்க கொள்கையான ஜீவ தயவினை தனது தவகாலம் முழுவதும் தன்னை தரிசிக்க வரும் அன்பர்களுக்கு அருள் உபதேசமாக அருளி வந்த ஓங்கார குடிலாசானின் ஜீவ சமாதி நிலை குறித்து உலக ஆன்மீகவாதிகளும் அன்பர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று மகான் முருகப்பெருமான் கருணை கொண்டு இந்த நூலை அருளியுள்ளார்கள். மகான் ராமலிங்க சாமிகளுக்கு பின்பு உண்மை நெறியான சன்மார்க்க நெறியை கருணை கொண்டு உபதேசித்து தன்னை நாடி வருகின்ற அன்பர்கள் ஜென்மத்தை கடைதேற்றவும் மகான் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றவும் உண்டான ஒரே மார்க்கம் சன்மார்க்கமே என்று வழிநடத்தி அழைத்து சென்ற மகான் முருகப்பெருமானின் கலியுக அவதாரமான ஓங்கார குடிலாசானை பின்பற்றி எண்ணில் அடங்கா ஞானிகள் தோன்றுவார்கள் என்று மகான் முருகப்பெருமான் அறிவித்துள்ளார்கள். ஜீவ சமாதி நிலை குறித்து மக்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் இருந்து வருகிறது. தவசிகள் சிலர் தங்கள் உயிரோடு உருவமாக இருக்கும் போதே சமாதி நிலை அடைய விரும்பி தங்களை பூமியில் புதைக்க வைத்து சில நாட்கள் கழித்து வெளிவருவேன் என்று அறிவித்துவிட்டு தோல்வியுற்ற வரலாறுகளை கேள்விப்பட்டுள்ளோம். மகான் முருகப்பெருமான் ஆசியால் வாசி வசப்படும் ஞானிகள் மகான் முருகப்பெருமானின் கட்டளையின்படி கடும் தவம் மேற்கொள்வார்கள். அவர்கள் தவக்காலம், தவ உணவு, யோக நெறிகள் போன்றவற்றை முருகப்பெருமான் மட்டுமே உத்தரவிட்டு கட்டுப்படுத்த முடியும். அதுபோல் அவர்களின் தவம் நிறைவடையும் காலத்தையும் மகான் முருகப்பெருமானே அவர்களுக்கு அறிவித்து சித்தி அடைய செய்வார். கடுமையான தவத்தினை மேற்கொண்டவர்கள் மகான் முருகப்பெருமானின் உத்தரவுக்கு அடிபணிந்து தவத்தினை முடித்து கொண்டு உருவமாக இருப்பவர்களுக்கு அனுபவமாக மகான் முருகப்பெருமானின் திருவடிகள் சேர்வதே ஜீவ சமாதி நிலை என்பதாகும். இந்த உலகில் இதுவரை ஞானம் பெற்று சித்தியடைந்த நவகோடி சித்தர்களும் இதே மார்க்கத்தை கடைபிடித்து ஜீவ ஒளியாகி சமாதி நிலை பெற்றவர்கள் ஆவார்கள். இந்த நிலை பெற்றவர்களுக்கு மரணம் என்பது நிகழாது. மரணம் அடையாத காரணத்தால் அவர்களுக்கு மீண்டும் பிறவி என்பது கிடையாது. இதை போல சித்தார்த்த ஆண்டு சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/1979 வியாழக்கிழமை அமாவாசை திதியன்று மகான் முருகப்பெருமானிடம் வாசி வசப்பட்ட ஓங்கார குடிலாசான் மகான் முருகப்பெருமானின் அருள் கட்டளையின்படி தவத்தினை மேற்கொண்ட காலத்தில் மகான் முருகப்பெருமான் அருட்சுவடி மூலமாகவும் வேறு சில ரகசிய சூட்சுமங்களாலும் ஓங்கார குடிலாசானின் தவத்தினை நடத்தி முடித்து முருகப்பெருமானின் கட்டளைக்கு இணங்க பூச நட்சத்திரத்தில் 14/5/2024 அன்று ஜீவ ஒளியாகி சமாதி நிலை அடைந்தார். இந்த கலியுகத்தில் இந்த வாய்ப்பு வேறு எவருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பு என்று முருகப்பெருமான் அருளியுள்ளார்கள். தவ முடிவே முக்தி எனவும் ஒளி ரூபமே சித்தி எனவும் முருகப்பெருமான் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். ஓங்கார குடிலாசானின் வாசி அனைத்தும் அருட்ஜோதியாகவும் சரவண ஜோதியாகவும் மகான் புஜண்ட மகரிஷி மண்டபத்தில் உள்ள ஞான மேடையில் அமைந்துள்ள ஜீவ ஒளிதடத்தில் மகா ஜோதியாக அன்பர்களுக்கு அருள் வழங்கும் அற்புத ஜோதியாகவும் காட்சியளித்து வருகிறார்கள். மகான் முருகப்பெருமானின் சக்திகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து மையம் கொண்டுள்ள ஜீவ மகா சமாதியை தரிசித்து வணங்கும் அன்பர்களுக்கு ஓங்கார குடிலாசானை தூள தேகத்தில் கண்டு தரிசித்த பலன் கிட்டும். சூட்சம வடிவமாக உள்ள ஓங்கார குடிலாசானின் ஆசியை பெற விரும்புகின்றவர்கள் சுத்த சைவ சன்மார்க்க நெறியினை கடைபிடிக்க வேண்டும். மேலும் ஓங்கார குடிலாசான் சுட்டிக்காட்டியுள்ள ஜீவ தயவு மார்க்கமான அன்னதான சேவையில் தொடர்ந்து தங்களை ஈடுபடுத்தி வரும் மக்களுக்கு ஜோதியில் பிம்பமாக ஓங்கார குடிலாசான் காட்சியளிப்பார்கள். அந்த காட்சியினை கண்டு களிப்பவர்கள் இதை வெளியில் சொல்ல முடியாத ஆனந்த நிலை அடைவார்கள். யாருக்கு இந்த வாய்ப்பினை கொடுக்க வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானே முடிவு செய்வதற்கும் மகான் முருகப்பெருமான் ஆசியை அருளியுள்ளார்கள். புண்ணியவான்களுக்கு ஜீவ மகா சமாதி கண்டு தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஓங்கார குடிலாசானை ஆசானாக, தந்தையாக, அருள் கடவுளாக ஏற்று வழிபட்டு வரும் அன்பர்கள் எந்தவித கவலையோ சலனமோ கொள்ள வேண்டாம் என்று முருகப்பெருமான் அருளியுள்ளார்கள். முன்பு தூள தேகமான தோற்ற வடிவில் நம்மை ஆசீர்வாதித்து வந்த ஓங்கார குடிலாசான் தற்போது ஒளி தேகமான சூட்சம வடிவில் ஓங்கார குடில் மட்டுமல்லாது அனைத்து அன்பர்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் வியாபித்து பரவி உள்ளார்கள். ஓங்காரக்குடில் அன்பர்கள் ஓங்கார குடிலாசானின் ஜீவமகா ஒளி தடத்தை சுத்தமாக வைத்திருந்து மலர்களால் அலங்கரித்து தொடர்ந்து வணங்கி வருவதால் சூட்சும நிலையில் இருக்கும் ஓங்கார குடிலாசானின் ஆற்றல் மேலும் கூடி வணங்கி வரும் மக்களுக்கு ஜீவமகா தடத்தின் ஆற்றலை அறியக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஜீவமகா ஒளிதடத்தில் தினமும் இருவேளை நடைபெறும் பூஜையில் பங்கெடுத்து கொள்ள முடியாதவர்கள் தங்களது இல்லத்தில் தினமும் இருவேளை அல்லது மூன்று வேளை ஓங்கார குடிலாசானின் திருநாமத்தை கூறி வழிபட்டு வந்தால் ஓங்கார குடிலாசானின் சூட்சும ஆசியினை பெறலாம். அற்புதத்தை நிறைந்த ஜீவ ஒளி தடம் வெகு விரைவில் உலகம் முழுவதும் அறியப்பட்டு உலக மக்கள் அனைவராலும் ஏற்கப்படுவதோடு அல்லாமல் உலக மாற்றத்திற்கு வழிவகுக்கும் புண்ணிய தலமாக எல்லோராலும் ஏற்கப்படும். தற்போது ஓங்காரக்குடிலில் உள்ள தொண்டர்கள் இந்தவித தொடர் பூஜையில் பங்கெடுத்து வந்தாலே போதும். விரைவில் உலக மக்களும் ஓங்காரக்குடிலில் நடைபெறும் பூஜைகளிலும் தர்ம சேவைகளிலும் பங்கெடுக்கும் வாய்ப்பினை பெறுவார்கள். ஓங்கார குடிலாசானும் நவகோடி சித்தர்களும் வகுத்துள்ள ஞானயுக மாற்றம், ஞானலோக மாற்றம் போன்ற அனைத்தும் ஓங்கார குடிலாசானின் ஜீவ ஒளிதடத்தில் இருந்தே துவங்கும். அன்பர்கள் ஓங்கார குடிலாசான் வகுத்து கொடுத்த சைவ நெறியை கடைபிடித்து குருவாரமாகிய வியாழன் மற்றும் ஓங்கார குடிலாசானுக்கு உகந்த நட்சத்திர தினங்களான ஆயில்யம், பூசம், மகம் ஆகிய தினங்களில் நடைபெறும் நித்திய பூஜைகள் மற்றும் முழு மதியான பௌர்ணமி தினத்தன்று நடைபெறும் பூஜைகளில் மனம் உருகி ஆசானோடு ஒன்றி வைக்கும் வேண்டுகோள்கள், கோரிக்கைகள் அனைத்தும் ஓங்கார குடிலாசான் நிறைவேற்றி தருவார் என்று மகான் முருகப்பெருமான் உறுதி அளித்து அருளாசி வழங்கியுள்ளார்கள். ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.